தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் குத்தகை உழவர்களுக்கும் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்ட பயன் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாபநாசம் வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை குத்தகை உழவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டம் செயலாளர் சுந்தர விமல்நாதன் தலைமையில் நடைபெற்றது. காவிரி சமவெளி மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்பு திட்டத்தில் பயனாளி எண்ணிக்கையை குறைக்காமல் இரட்டிப்பாக்க வேண்டும், குத்தகை உழவர்களுக்கும் இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி கைகளில் கருப்பு கொடியுடன் ஏமாற்றாதே ஏமாற்றாதே என முழக்கமிட்டு 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிகழாண்டிற்கான குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு இதுவரை அறிவிக்காமல் இருக்கிறது. இப்பொழுது வந்திருக்கின்ற குறிப்புரையின் அடிப்படையில் சொந்த நிலம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் என்கின்ற நிலைப்பாட்டை அரசு எடுத்திருப்பது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. பாரபட்சம் இல்லாமல் வழக்கம் போல் குத்தகை உழவர்களுக்கும் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இதற்காக கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும். கடந்த காலங்களில் 5 ஏக்கர் நிலம் வரை குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அது 1 ஏக்கராக குறைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுவதற்காக பாரபட்சம் இல்லாமல் குத்தகை உழவர்களுக்கும் இந்த குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கண்ணிலே கருப்பு துணியை கட்டி கையிலே கருப்பு கொடியை ஏந்தி பாபநாசம் உதவி வேளாண் இயக்குநர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு முழக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு முழுமையான தொகையை குத்தகை உழவர்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் ஒதுக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் விரைவில் காத்திருப்பு போராட்டம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.